யூனிட்டாக பார்த்துட்டு வரோம். அலகு 5ல் உங்களுக்கு தரப்படக்கூடிய பாடல் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், திருநாவுக்கரசர், பேயாழ்வார் இவங்கெல்லாம் பார்த்துட்டோம். அடுத்ததாக திருப்பாவை என்ற நூலை எழுதியவர் ஆண்டாள். இவர் யார் அப்படின்னாக்க 12 ஆழ்வார்கள், வைணவ சமயத்தை சார்ந்த திருமாலை போற்றக்கூடிய 12 ஆழ்வார்களில் பெண் ஆழ்வார் யாருன்னு கேட்டால் ஆண்டாள். இவருடைய செய்திகள் என்ன அப்படின்னாக்க நமக்கு பாடப்பகுதியாக பாவை நோன்பு இருக்கிறாங்க மார்கழி மாதத்தில் தமிழ் பெண்கள். அந்த சிறப்பு செய்திகளை வந்து குறிப்பாக குறிப்பிடப்படுகிறது. இவருடைய பாடல்கள் 30 பாடல்கள் உள்ளன. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னி பெண்கள் பாவை நோன்பு நோற்றனர். இந்த நோன்பின் போது அதிகாலையிலே இவங்க விடியும் முன்பே எழுந்து கன்னி பெண் அந்த பெண்கள் வந்து பிற பெண்களை துயில் எழுப்பி கொண்டு ஆற்றில் நீராடி பெருமாளை துதித்து வழிபடுவார். இதனை மையமாக கொண்டு எழுந்தது தான் திருப்பாவை. 2 மார்க்கில் கேட்டாங்கன்னா எழுதுங்க, திருப்பாவையின் பொருள் யாது அப்படின்னா அதிகாலமே எழுந்து பெண்கள் வந்து துயில் எழும்பி ஆற்றில் நீராடி பெருமாளை துதித்து வழிபடுவார். தாய்லாந்தில் திருப்பாவையும் திருவெம்பாவையும் மன்னர் முடிசூட்டு விழாவில் பாடப்பட்டு வருகின்றது. இந்த கொஷின் கூட கேட்கலாம், கேட்டாலும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா திருப்பாவை பாடல்கள் அனைத்துமே வைணவ கோயில்களில் மார்கழி மாதத்தில் இசைக்கப்படுகின்றது. தமிழ் அறியாத தலங்களிலும் இப்பாடல் வந்து இசைக்கப்படுகின்றது. திருப்பாவை பாடல்கள், ஆண்டாள் பாசுரம், இந்த கொஷின் கேட்டாலும் கேட்பாங்க. பாசுரம் என்று அழைக்கப்படக்கூடியது எந்த சமயத்தை சார்ந்தவர்கள் பாடக்கூடிய பாடல் அப்படின்னு கேட்டாங்கன்னா வைணவ சமயத்தை சார்ந்த 4000 திவ்ய பிரபந்தம் அந்த பாடல் தான் மட்டும்தான் பாசுரம் அப்படிங்கிற அந்த சொற்களோடு அழைக்கப்படுது. ஒன்பதில் கேட்டாலும் கேட்கலாம், எழுதுங்க. ஆண்டாள் அவரை பற்றி அறிமுகம். தமிழகத்தில் வைணவ ஆழ்வார்களுள் ஆண்டாள் ஒருவரை பெண்ணாழ்வாராக 7ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவர் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி நூல்கள் கேட்கலாம் 2 மார்க்கில். 2 பாடல் தொகுதிகளை வந்து எழுதியுள்ளார். இவர் பூமி தாயின் அவதாரமாக சொல்லப்படுது. இவரது பாடல்கள் இறைவன் மீது உள்ள காதலை வெளிப்படுத்துகிறது. வைணவ 12 ஆழ்வார்களில் திருமாலை தாயாகவும் தோழியாகவும் தந்தையாகவும் தலைவனாகவும் காதலனாகவும் வைத்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலையில வச்சு பாடியிருப்பாங்க. ஆண்டாள் வந்து திருமாலை காதலனாக தன்னுடைய காதலை வெளிப்படுத்தும் விதமாக அவர் திருமணம் செய்யணும் அப்படிங்கிற விதத்தில் வந்து பாடப்பட்டிருக்கு. ஆண்டாள் வந்து வளர்ப்பு தந்தை யாருன்னு கேட்டாங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஊரில் உள்ள வந்த விஷ்ணு சித்தர். இவர் தான் வந்து பெரியாழ்வார் அப்படின்னு அழைக்கப்படுறார். இவர் பெரியாழ்வார் என்று அழைக்கப்படுகின்றார். விஷ்ணு சித்தர் அதனால் துளசி செடியின் கீழ் கண்டெடுத்து வளர்க்கப்பட்ட குழந்தை தான் ஆண்டாள் அப்படின்னு சொல்லப்படுது. நமக்கு பாடப்பகுதியில் பாடல் வந்து மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் திரைப்பட பாடல்களை கேட்டிருப்பீங்க. நீராட போதுவீர் போதுமினோ நீரிழையீர் சீர்மல்கும் ஆய பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். அதாவது ஆண்டாள் குறிப்பிடுகின்ற திருமாலுடைய பேர் என்னன்னு கேட்டாங்கன்னா நந்தகோபன். அவங்க வளர்ப்பு தாய் யாரு, அதாவது திருமாலுடைய வளர்ப்பு தாய் யாருனாக்கா யசோதை பிராட்டி அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இந்த மாதிரி ஸ்டார் போட்டு 5 மார்க்கில் கேட்டாங்க அப்படின்னாக்கா ஸ்டார் போட்டு எழுதுங்க. முழு நிலவு ஒளி வீசும் நாள் இந்த நாள். இது மார்கழி மாதம் பிறந்துருச்சு. சிறந்த அழகிய ஆபரணங்களை அணிந்தவர்களே, வளம் நிறைந்த ஆயர்பாடியில் செல்வச் சிறுமீர்களே, எல்லாருமே எழுந்திருங்க. நாம் அனைவரும் அதிகாலையில் நீராட செல்வோம், வாருங்கள். கூர்மையான வேலாயுதத்தை கையில் கொண்டு போர் தொழிலில் வல்லவனான நந்தகோபானரின் திருமகன் எழுந்திரிங்க, நம்ம போவோம், அவனை துதிக்கு அழகாக நீராடி செல்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அழகிய கண்களை உடைய யசோதையின் மகன் சிங்கக்குட்டி போன்றவன். மேகங்களைப் போல கரிய நிறமுடைய மேனியையும் சிவந்த கண்களையும் உடையவன். சூரியனை போன்று சந்திரனை போன்றும் ஒளி சிறந்த முகத்தினை உடையவன். இது எல்லாமே 5 மார்க்கில் கேட்பாங்க. இப்படி ஸ்டார் போட்டு சைடு ஹெட்டிங் போட்டு எழுதுங்க. முக்கியமான பாயிண்ட்ஸாக இருந்துச்சுனாக்கா பிளாக் லெட்டரில் எழுதுங்க. ஏன்னா ப்ரெசன்டேஷன் கரெக்டாக இருந்தாலே அவங்க நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, நல்லா கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கொடுப்பாங்க. அவன் உறுதியாக நமக்கு நோன்பின் பலனை அருளுவான். அவனின் அருளால் உலகத்தார் நம்மை புகழ்வார்கள். ஆதலால் வாருங்கள் நீராட என்று அழைப்பதற்காக அமைந்ததுதான் பாசுரம். இவை பாவை நோன்பு காலத்தை விளக்குகின்றது. மார்கழி மாதத்தில் பெண்கள் அதிகாலையில் நீராடி பெருமாளை துதித்து மேற்கொள்வது எந்த நோன்பு அப்படின்னா பாவை நோன்பு. டேஷ் பாவை நோன்பு மேற்கொள்வதற்காக எழுதப்பட்டுள்ள நூலாகம் திருப்பாவை, திருவெம்பாவை. இந்த ரெண்டு பாவையுமே பாவை நோன்புக்காக எழுதப்பட்டது. திருப்பாவை யாருடையதுன்னா ஆண்டாளுடைய. திருவெம்பாவை யாருடையதுன்னா மாணிக்க வாசகருடையது. சூடி கொடுத்த சுடற்கொடி என்று அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஆண்டாள். விஷ்ணு சித்தர் தன் வளர்ப்பு மகளான ஆண்டாளை எங்கு கண்டெடுத்தார்னாக்கா துளசி செடியின் அடியில். ஒன் வேர்டில் கேட்டாலும் கேட்கலாம். நாராயணனை புகழ்ந்து பாடி புகழ்ந்தால் டேஸ் நம்மை வாழ்த்து என்று பாடுகின்றனர் கன்னி பெண்கள். மார்கழி மாதத்தில் டேஸ் நன்னாளில் அதிகாலையில் கன்னி பெண்கள் நாராயணனை துதித்து வணங்கின்றனர் மதி நிறைந்த நன்னாளில். இந்த பாயிண்ட்ஸ் உங்களுக்கு போதும். பாவை நோன்பு பற்றி பார்த்தாங்க அப்படின்னாக்க மார்கழி திங்களில் மதி நிறைந்த நன்னாளில் எல்லா பெண்களையும் அழைச்சிக்கிட்டு நீராடி வாங்க, நம்ம திருமாலே தொழுது போவோம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுவாங்க. இது வந்து நீங்கள் 5 மார்க்கில் கேட்டாலும் எழுதுங்க, 2 மார்க்கில் கேட்டாலும் நீங்கள் எழுதுங்க. பாவை நோன்பு என மறுபடியும் உங்களுக்கு வாசிக்கிறேன். மார்கழி மாதத்தில் கன்னி பெண்கள் பாவை நோன்பின் போது விடியும் காலத்துக்கு முன்பே எழுந்து பிற பெண்களையும் கன்னி பெண்கள் துகில் எழுப்பி நீராடி அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று இறைவனை துதித்து வழிபடுவர். பாவை நோன்பு காலத்தில் ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை, நாச்சியார் திருமொழி மற்றும் ஆழ்வார்களின் பாசுரங்களை பாடி மகிழ்வர். 2 மார்க்கில் கேட்டாங்கன்னா இதை எழுதுங்க.
உங்களுக்கு இருக்கக்கூடிய பாடப்பகுதி திருமூலர். 5 மார்க்கில் கேட்டாலும் எழுதுங்க, 10 மார்க்கில் கேட்டாலும் எழுதுங்க. ஆசிரியருடைய அறிமுகம் உங்களுக்கு தெரியும். திருமூலர் இயற்றிய திருமந்திரம் திருமுறைகளில் இதுவே மிகப்பெரிய திருமுறையாகும். இதுதான் 10ஆம் திருமுறையில் வைத்து, அதாவது 12 திருமுறைகள் இருக்கு இல்லைங்களா, அதில் 10ஆம் திருமுறையாக வைத்து போற்றப்படக்கூடியது திருமந்திரம். இதில் 1 வேர்டில் போன வருஷம் கேட்டது. இந்நூலுக்கு திருமந்திர மாலை தமிழ் 3000 என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா திருமந்திரம். வேறு பெயர்கள் என்னன்னு கேட்பாங்க. திருமந்திர மாலை தமிழ் 3000. கண்டென்ட்டை மட்டும் எழுதுங்க. அன்பாகிய சக்தியும் அறிவாகிய சிவமும் இரண்டும் வந்து என்பார் அனுபவம் அறிவிலார். அன்பின் முதிர்ச்சியால் தான் சிவமாகிய அறிவு விளங்கும் என்பதை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் ஆகிய எவரும் உணர்வதில்லை. அன்புதான் சிவத்தை உணரச் செய்வது என்பதை அனைவரும் அறிந்த பிறகு அன்பே வடிவாய் சிவமாய் தன்மையை அடைந்திருந்தார். அது ஒன்றும் இல்லை, அன்பு சிவம் இரண்டு என்பர் அறிவிலார். அன்பும் ஒன்று தான் சிவமும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை சொல்லப்படுது. அடுத்ததாக கூத்த பெருமான் பொன்னின் ஒளியை வென்ற புலித்தோலை உடுத்தியவன். சிவபெருமான் எந்த தோலை உடுத்தியவன் கேட்டாங்கன்னா புலித்தோலை உடுத்தியவன். மின்னல் ஒளி போன்ற பிறைச்சந்திரனை சூடியவன். சிவபெருமானுடைய வர்ணனைகள் எல்லாத்தையும் எழுதுங்க. ஏன்னா திருமூலர் சிவபெருமானை எப்படியெல்லாம் வழிபடுறாரு, அவருடைய தோற்றத்தை நமக்கு இயல்பாகத்தான் தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் எந்த கருத்துக்கள் நம்ம எழுதணுங்கிறதுக்கு தடுமாறும். கூத்த பெருமான், இவர் சொல்றது வந்து கூத்த பெருமான் பொன்னின் ஒளியை வென்ற புலித்தோலை உடுத்தியவன், மின்னல் ஒளி போன்ற பிறைச்சந்திரனை சூடியவன், வெந்நீர் உடம்பு ஃபுல்லா திருநீற்று பூசியவன், ஒளியில் விளங்கக்கூடியவன், அப்பெருமானின் மீது எனது அன்பு நிரம்பியுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பல சொற்களை பேசுவதால் எனக்கு எந்த பயனும் இல்லை. அன்புடன் மனதால் உருகி இறைவனை வழிபடுங்கள். தலைமையான அன்பினால் உள்ளத்தை உருக்கி இறைவனை நாடுங்கள். அவ்வாறு நாடி எனக்கு பெருமை பொருந்திய குருநாதன் என் பாசத்தை கருணையை காட்டியவன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த கையால் இறைவனை அன்பாகிய அருளை காட்டுவான். தேவையில்லாத ஒன்றை பேசி நேரத்தை கழிப்பதை விட இறைவனை துதித்து பாடுங்கள், அதுவே வாழ்க்கை தரக்கூடிய வாழ்க்கையின் பயனாக இருக்கும் அப்படிங்கிறாரு. சிவபெருமான் தானே தனியனாய் நின்ற நாளில் சுயம்பு என்னும் நினைத்து வழிபட்டால் வானத்தில் ஒரு காலத்தில் புரிந்து வழிபடுபவர்களுக்கு தக்க துணையாக இருக்கும். தேன் போல் இன்பம் தரக்கூடிய மொழியை பேசும் சக்தியை ஒரு பக்கத்தில் கொண்டவனாய் பொன்னொழியில் விளங்கும் இறைவன் தானே ஒரு நிறத்தை பெற்று என் அன்பாகிய வலையில் அகப்பட்டு நின்றான். இது சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா தானாக தனியே நிற்கக்கூடியவன். ஏன்னா திருமாலும் பிரம்மனும் அவருடைய ஆட்சி பகுதியுடைய அடி எது முடி எதுன்னு நம்ம தேடுறப்ப கிடைக்காமல் போனவர் யாருன்னா சிவபெருமான். ஆக்கல் அழித்தல் காத்தல் முத்தொழிலும் செய்யக்கூடியவர் சிவபெருமான். அவர் வந்து எந்த சூழலையும் நம்ம அறிய முடியாது, உள்ளத்துல மட்டும்தான் அறிய முடியும். சுயம்புனா தனியாக இருக்கக்கூடியது. அடுத்தது பாடல், நறுமணம் கமழும் கொன்றை மலர் மாலையை சூடியவன். சிவபெருமான் எந்த மாலையை சூடியவர்னா கொன்றை மலர் மாலையை சூடியவன். துளசி மாலையை சூடியவர் யாருன்னு கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. நறுமணம் கமழும் கொன்றை மலர் மாலையை சூடியவன், ஒளிக்கதிரை உடையவன், கரிய இருளை ஆணவ யானையை கிழித்தவன் திருவடியை கண்டேன், மூலாதாரத்தில் விளங்குபவனை கண்டேன், என் அன்பின் கண் அவனது கழல் விளங்குவதை கண்டேன். அவருடைய தோற்றத்தை அவர் பார்க்குறாரு. கரிய இருளான ஆணவம், கருமம், மாயை, அந்த முப்புறங்களை அழித்தவன் சொல்லி சொல்கிறோம் இல்லையா? முப்புறங்களை எரித்தவர், திருநீற்றை அணிந்தவர், திருநீலகண்டன், சிவபெருமானை பற்றிய வர்ணனைகள் எல்லாத்தையுமே நீங்கள் எழுதிருங்க. 5 மார்க்கில் கேட்டாலும் கேட்கலாம். கொஸ்டின் சரியான விடை. அன்பாகிய சக்தியும் அறிவாகிய சிவம் இரண்டு என்பார் யாரு அப்படின்னாக்கா அனுபவம் அற்றவர்கள். டேஸ் தான் சிவத்தை உணரச் செய்வது அன்பு. கூத்த பெருமான் பொன்னின் ஒளியை வென்ற டேஸ் உடுத்தியவனா புலித்தோலை உடுத்தியவன். மின்னல் ஒளி போன்ற பிறைச்சந்திரனை சூடியவன் யாருன்னா சிவபெருமான். இறைவனின் கருணையும் அருளையும் பெறுவதற்கு டேஸ் வழிபட வேண்டும்னா அன்புடன் மனதால் உருகி வழிபட வேண்டும். இறைவன் எதில் அகப்படுவான்னா அன்பெனும் வலையில் அகப்படுவான். கரியருளான ஆணவ யானையை கிழித்தவன் யாருன்னு கேட்டால், அந்த திருவடியை பாடியவர் யாருன்னு கேட்டால் திருமூலர். எத்தனையோ 12 திருமுறைகள் இருக்காங்க. அதில் பாடியவர் யார், யானையை கிழித்ததை பற்றி பாடியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா திருமூலர்னு எழுதணும். டேஸ் தானே தனியனாய் சுயம்பு விளங்குவார் யாருன்னா சிவபெருமான். மூலாதாரத்தில் விளங்குவன் யார்? திருமூலர் யாரை குறிப்பிடுகிறார் என்றால் சிவபெருமானை குறிப்பிடுகின்றார். இப்படி 5 மார்க்கில் கேட்டாங்கன்னா அன்பே சிவம் என்பதை திருமூலர் பாடல் வழி விளக்குக அப்படின்னாக்க இந்த மாதிரி எழுதுங்க. அன்பு இல்லாதவர்களை தான் அன்பாகிய சக்தியையும் அறிவாகிய சிவத்தையும் இரண்டாக பிரித்து சொல்லுவாங்க. அன்பில் முதிர்ச்சியாக இருக்கிறவங்க தான் ரெண்டையுமே ஒன்றுன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற கண்டென்ட்டை மட்டும் நீங்கள் எழுதுனா போதும். அன்பின் முதிர்ச்சியால் மட்டுமே சிவமாகிய அறிவு விளங்கும். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் ஆகிய எவரும் உணர்வதில்லை. அன்புதான் சிவத்தை விளங்கச் செய்வது என்பது எல்லாரும் அறிந்த பின்பு அன்பே வடிவாய் சிவமாகிய தன்மை அடைந்திருந்தார். இது நம்ம 5 மார்க்கில் கேட்பாங்க. இப்படி நீங்கள் எழுதுனீங்கனாலே போதும். அடுத்ததாக பட்டினத்தார், ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இதில் ஏதாச்சும் ஒரு ஒன் வேர்டு உங்களுக்கு வரலாம். பட்டினத்தார் வந்து கிபி 10ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். அவர் வந்து இறுதி காலத்தில் வந்து நூற்றாண்டு இறுதி காலத்தை சார்ந்தவர். தத்துவத்தையும் ஞானத்தையும் உணர்ந்து அனைத்தையும் துறந்து வீட்டை விட்டு வெளியேறாரு. துறவின் பெரும் நிலையை அனைவரும் உணர வேண்டும் என்று எண்ணி தத்துவ பாடல்களை பாடுறாரு. 12 திருமுறைகளில் திருவிடை மருதூர் பாடல்கள் மும்மணி கோவை என்ற பெயரில் இடம்பெறுகின்றன.
இதை கேட்பாங்க. மும்மணி கோவை என்ற பெயரில் இடம்பெறுகின்ற பாடல்கள் யாருடையதுன்னு கேட்டாங்க, பட்டினத்தார். திருவிடைமருதூர் பாடல்கள். தமிழ் இலக்கிய வரலாற்றில் மூன்று விதமான பட்டினத்தார் வருகின்றார்கள். திருவிடைமருதூர் இறைவனை பாடிய காலத்தால் முற்பட்டவர், சிறந்த வணிகர். வந்து இவரோட பேர் கேட்பாங்க. பத்ரகிரியார் என்ற சித்தர் இவருடைய சீடராவார். திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோவில் தான் இருவருக்கும் சந்திக்கின்றனர். நமக்கு பாடப்பகுதியாக இருந்தது இந்த பாடல் மட்டும் போதும். பட்டினத்தாருடைய பக்தி சிறப்பு இப்படி கேட்டாலே போதும், அவருடைய சிறப்புகள் பற்றி கேட்டாலே போதும். காடே திரிந்து என்ன காற்றே புசித்து தென்ன கந்தை சுற்றி ஓடே எடுத்து என்ன உள்ளன்பு இலாதார் ஓங்கு விண்ணூர் நாடே இடை மருதீசர்க்கு மெய்யன்பு நாரியற்பால் வீடே இருப்பினும் மெய்ஞான வீட்டு இன்பம் மேவுவரே. அதாவது அவர் வந்து துறந்தார், முற்றிலும் துறந்து போறாரு. அப்புறம் துறந்து போகக்கூடியவர்கள் வந்து என்னென்னலாம் இழந்து போவாங்க, எதை மட்டும்தான் முக்கியம்னு நினச்சிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி 5 மார்க்கில் அது கேட்டாலும் கேட்கலாம். முற்றிலும் துறந்து தன்னை வெறுத்து இந்த உலகத்துடைய ஆசைகள்லாம் வெறுத்து இறைவனுடைய இரண்டரை கலந்து வாழ்றதான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. பற்றுகளை துறந்த பின்னர் தன்னுள்ளே பரம்பொருளை கண்டு அப்பேரொளியில் இரண்டர கலந்து இன்புற்று நிரப்பதுதான் துறவரத்தின் பெரும் பயனாகும். 2 மார்க்கில் கேட்டாலும் கேட்பாங்க. துறவரத்தின் பெரும் பயனாக பட்டினத்தார் கூறுவது எது? ஆனால் அப்பேருளை பெறுவது வந்து சாதாரண கிடையாது, எளிது அன்று. உலக மாயையிலிருந்து விடுபட விளையும் வழிகளை நாடி அதற்கான கருத்துக்களை கூறுகின்றது இப்பாடல். காட்டில் திரிந்து என்னவாக போகிறது? காற்றை சுவாசித்துதான் என்னவாக போகிறது? கந்தல் துணியை சுற்றி கொண்டு திருவோட்டை கையில் எடுத்துதான் என்ன பயன்? மருதீசருக்கு மெய்யன்பு இல்லாமல் பெண்கள் தரும் சுகம்தான் பெரியது என்று அதுதான் சொர்க்கம் என்று இருப்பவர் உண்மையான வீட்டில் இன்பம் சிவலோக பதவி எப்படி அடைவர் என்கிறது இப்பாடல். அதாவது இந்த உலகத்துல பிறந்திருக்கிறவங்க எல்லா இன்பங்களையும் நம்ம அடைஞ்சு எல்லாத்தையும் அனுபவிச்சு வாழணும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு பயனுமே கிடையாது. அவருடைய அன்பை, நம்ம மெய்யன்பை உள்ளத்துல ஏற்றி அவருக்காக இரண்டரை கலந்து வாழணும். அதுதான் அந்த துறவரத்துடைய பயன். அப்படிதான் இருக்கணும். பேருக்காக நம்ம துறவரம் மேற்கொண்டு வாழக்கூடாது அப்படிங்கிற கருத்தை இவர் முன்வைக்கிறார். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அந்த கரணம் என்பது எதன் வழி அடங்காது அப்படின்னாக்கா, அந்த கரணம் அப்படின்னா ஐம்புலன், அதாவது கண், காது, மூக்கு, செவின்னு இருக்கு இல்லைங்களா. திருவிடை மருதூரில் குடிகொண்டுள்ள இறைவன் யார்? இந்த முக்கியமான கொஸ்டின். இவர் வந்து பட்டினத்தார் அடிகள் கூடியது. திருவிடை மருதில் குடிகொண்டுள்ள இறைவன் யாருனாக்கா சிவன். சித்தர் பெரும்பாலும் எங்கு தங்கி இருப்பார்கள் அப்படின்னாக்கா காடு. சித்தர் உணவாக உட்கொள்வது பெரும்பாலும் எது அப்படின்னாக்கா காற்று. ஓங்கும் விண்ணோர் என அழைக்கப்படக்கூடியவர்கள் யாரு அப்படின்னாக்கா தேவர்கள்.
மெய்ஞான வீடு என்ற பட்டினத்தார் குறிப்பிடப்படுவது சிவலோகம். தவத்திற்கு பெரும்பகையாவார் யாருன்னு கேட்டாங்கன்னா தவத்திற்கு பெரும் பகையாக இருக்கக்கூடியவர்கள் பெண்கள். எப்பொருளும் கையில் இல்லாத பொழுது உலகம் நம்மை எப்படி பார்க்கும் அப்படின்னாக்கா பகையாக பார்க்கும். யாருடைய பொற்பாதம் அடைந்தால் சொர்க்கம் அடையலாம் அப்படின்னு இந்த இடத்துல யாரை சொல்லப்படுதுன்னா சிவனை சொல்லப்படுது. கோவணமே சுமையென்று குறிந்த கொள்கையில் இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பட்டினத்தார். காட்டில் திரிந்து கொண்டு காற்றை உண்டு வாழ்ந்தார், இல்லையென்றால் துறவரம் வீணாகிவிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றது எது அப்படின்னாக்கா உள்ள ஒழுகு வந்து வீணாகிவிடும். உறவுகள் பகையாவதன் காரணமாக பட்டினத்தார் கூறுவது யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா செல்வம். பட்டினத்தார் சீடர் பெயர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா பத்ரகிரியார். யாருடைய பொற்பாதத்தில் சுதந்திரம் கிடைக்கும் என பட்டினத்தார் கூறுகிறார் அப்படின்னாக்க மருதீசர். அதாவது திருமூலர் வந்து கடவுளை எந்த வார்த்தையில சொல்றாரு, ஒவ்வொரு அடியார்களும் கடவுளை எந்தெந்த பேர்ல சொல்றாங்கிறத முக்கியமா குறிச்சுக்கோங்க. மருதீசன் சொல்றவர் யாருன்னா பட்டினத்தடிகள். உலகின் மீது கொண்ட காதலால் தோய்ந்து போனதை பட்டினத்தார் எவ்வாறு சொல்றாரு அப்படின்னாக்க நெஞ்சம் தோய்ந்து போனது. கடுவெளி சித்தர். கடுவெளி சித்தர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு 5 மார்க்லேயோ 10 மார்க்லேயோ கேட்கலாம். அந்த பாயிண்ட்ஸை மட்டும் எழுதிக்கோங்க. கடுவெளி சித்தருடைய குறிப்புகள் ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஆனந்த களிப்பு அப்படிங்கிற அந்த பாடலை பாடியவர், இவருடைய பாடல்கள் மூலமாக எப்படி அழைக்கப்படுது, கடுவெளி சித்தருடைய பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு கேட்டாங்கன்னா ஆனந்த களிப்பு. டக்குன்னு ஒன் வேர்டில் கேட்டாங்கன்னா இதை எழுதிருங்க. தமிழில் காலந்தோறும் ஏற்பட்ட பதிவுகளில் சித்தர்கள் முக்கிய இடம் பெறுறாங்க. நமக்கு பாடப்பகுதியாக இருக்கக்கூடியவங்க கடுவெளி சித்தர். முக்கியமாக இவருடைய புகழ்பெற்ற பாடல் என்ன அப்படின்னு பார்த்தா, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. இந்த பாடலை முக்கியம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதை எழுதி வச்சிங்கனாலே உங்களுக்கு 2 மார்க் கன்ஃபார்ம் உண்டு. கடுவெளி சித்தர் அப்படின்னு பேர் பெறதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்க, கடுவெளி என்பது வாக்கும் மனமும் கடந்த நிலையில் உள்ள பரந்துபட்ட நிலையில இறைவனை போற்றி துதித்து பாடுறாரு. இதனை பற்றிய பாடல்கள் இவர் அதிகமாக பாடினதுனால தான் இவர் கடுவெளி சித்தர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. 2 மார்க்கில் கேட்கலாம். இவர் 15ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். மீண்டுமா உங்களுக்கு நான் சொல்றேன். கடுவெளி என்பது வாக்கும் மனமும் கடந்த நிலையில் உள்ள பரவெளி. இதனை பற்றிய பெரும்பாலும் தன்னுடைய பாடல்களில் பாடினதுனால இச்சித்தர் கடுவெளி சித்தர் என்று அழைக்கப்படுகின்றாரு. இவர் பாடிய டேஸ் கன்னிகள் கோடிட்ட இடத்துல கேட்டாங்கன்னா இதை எழுதுங்க. இவர் பாடியது 34 கன்னிகள். கன்னிகள் அப்படின்னாக்க 2 சொற்களால் தொடுக்கப்படுவது. அப்போ 34 கன்னிகள் அப்படின்னாக்கா 62 வரிகளை உடையது. ஆனந்த களிப்பு இந்த ஒன் வேர்டில் கேட்டாலும் கேட்கலாம். ஆனந்த களிப்பு ஒன் வேர்டில் கேட்டாலும் கேட்கலாம். நமக்கு பாடப்பகுதியாக 10 பாடல்கள் சொல்லப்படுது. அதனுடைய விளக்கங்களை மட்டும் பார்த்தாலே போதும்.
ஃபர்ஸ்ட் பாடல், பாவம் செய்யாதே, உன் வாழ்க்கையில் சாபம் யாருக்கும் கொடுத்து விடாதே. நடக்கும் ஒவ்வொன்றும் விதிப்படிதான் நடக்கும். விதியை நம்மால் தடுத்து நிறுத்திவிட முடியுமா? எனவே உன் வயிற்று எரிச்சல் அந்த மனிதனை துன்பத்திற்கு ஆட்படுத்தாமல் என்பதையும் அறிந்து அவன் மீது கோபத்தை கட்டுப்படுத்து என்று அறிவுரை கூறுகிறார். முதல் பாயிண்ட்ஸே பாருங்க. முதல்ல பாவம் செய்யாதே. ஒருவன் உனக்கு தீங்கு செய்த அவனுக்கு நீ சாபம் விடாதே. அந்த நீ விடுகின்ற சாபத்தின் மூலமா அவனுக்கு வந்து நடந்தாலுமே அது விதிப்படிதான் நடக்கும். நீ உன்னுடைய வயிற்றெரிச்சல்னால அவனுக்கு நடத்தாது. அப்படியே அவன் துன்பத்துல இருந்தாலும் அவன் வந்து கஷ்டப்படுறத வந்து நீ பார்க்கறது மகிழ்ச்சியாக இருக்காது. அதனால நீ கோபத்தை கட்டுப்படுத்து அப்படின்னு அறிவுரை சொல்றாரு. சொல்ல முடியாத மோசத்தை செய்கின்ற சூது செய்தால் அது உன்னை மட்டுமல்ல உன் சுற்றத்தாரையும் முழுமையாக நாசப்படுத்திவிடும். இப்ப ரம்மியில விளையாடுறாங்களே, எத்தனையோ குடும்பங்கள்லாம் அழிந்துகிட்டு வருது. அப்ப எத்தனையோ காலம் எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியாகவே சித்தர்கள்லாம் பாடி வச்சிருக்காங்க, வள்ளுவர் பாடியிருக்காரு. அப்ப சொல்ல முடியாத மோசத்தை, அதாவது வாயை விட்டே சொல்ல முடியாத அந்த அளவுக்கு தீங்கை தரக்கூடியது சூது செய்தல். அது உன்னை மட்டுமல்ல உன் சுற்றத்தாரை முழுமையா நாசப்படுத்திவிடும். எத்தனையோ பேர் தன்னைத்தானே மாய்த்து கொண்டார்கள். அப்ப கெடுதலான எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. நல்ல பக்தியும் விசுவாசமும் எந்த நாளாயினும் மனிதனுக்கு மிகவும் நேசமாக கூடவே இருக்கும். நல்ல கடவுள்கிட்ட நல்ல பக்தியாகவும் விசுவாசமாகவும் இருந்தாக்க கடவுள் எப்பயுமே மனிதனோட கூட இருந்து வழி நடத்துவாரு. பாவம் செய்யாதே, இந்த உடம்பு நீர்க்குமிழி போன்றது. நீர்க்குமிழி அப்படின்னா நீர்ல வருகின்ற குமிழி அடுத்த நொடியே கண்ணிமைக்கும் பொழுதிலேயே அது மறைந்து போகிவிடும். அப்பேற்பட்டது இந்த வாழ்க்கை. இன்னைக்கோ நாளைக்கோ இந்த நிச்சயம் இல்லாத வாழ்க்கை இது. அதனால இவ்வுடம்பு நிலையில்லாதது, அழிந்து போய்விடும். இந்த மாயத்தை நீ அறிந்து கொள். இந்த உலகமும் அது போன்றுதான். இவ்வுலகின் மீது நீ பெரிதும் பாசம் கொள்ளாதே. அதனுடைய கொஞ்சம் கூட பற்று இல்லாதவனாக இருந்திட வேண்டிய காரியத்தை செய் என்கின்றார். இந்த உலகம் நமக்கு நிலையானது கிடையாது. அதனால இருக்கிற காலகட்டத்துல உனக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆயுசு நாட்கள்ல நீ நல்லது செஞ்சு வாழு. அடுத்தது, பாவம் செய்யாதே. நந்தவனத்தில் ஏழை ஆண்டி ஒருவன் இருந்தான். அவன் நந்தவன பூஞ்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி வளர்க்க எண்ணி 10 மாதமாக ஒரு குயவனை வேண்டிக் கொண்டு கொண்டு வந்தான் ஒரு குடத்தை. அவனுடைய மனதில் பல கற்பனைகளை ஓடவிட்டு கூத்தாடி கூத்தாடி அக்குடத்தை போட்டு உடைத்தான். அதாவது இந்த பூமியில நம்மளுடைய இது மறைமுகமா சொல்லப்படுகின்ற கருத்து என்ன அப்படின்னாக்க, அழகிய நந்தவனத்துல ஒரு ஆண்டி வாழ்றான். அவன் நந்தவன பூச்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி வளர்க்க என்றான். அந்த விஷயத்தை அவன் பண்ணாம அதுக்கு ஒரு குடத்தை எல்லாமே கொடுக்கப்படுது. ஆனா அந்த விஷயத்தை அவன் செய்யல. நம்ம வாழ்க்கையில அப்படிதான், எல்லாமே நம்ம சுற்றி எல்லாமே கொடுக்கப்படும். அந்த வாழ்க்கையை நோக்கி நம்ம ஓடாம எதையோ நோக்கி நம்ம நோக்கம் இல்லாமல் ஓடிக்கொண்டு வருகின்றோம். தேவையற்ற விதமாக சொல்லாதே. நீ தேவையில்லாத விஷயங்களை எப்பவுமே பேசிட்டே இருக்கக்கூடாது. ஒன்றுக்கு பிரயோஜனம் இல்லாத பேசிட்டே இருக்கக்கூடாது. தேடுகின்ற சொத்துகள் பொருட்கள் யாவும் நிலையற்றவை. அவைகளில் ஒரு தூசு கூட நிலைத்து நிற்காது. ஏழனை மூன்றும் பொல்லாதவை. எனவே நீ சிவத்தின் மீது, இந்த மூன்றும் எதை சொல்றாருன்னு கேட்டாங்கன்னா 2 மார்க்கில் கேட்பாங்க. ஆணவம், கருமம், மாயை, இந்த மூணுமே பொல்லாதவை. எனவே நீ சிவத்தின் மீது பற்று கொண்டு இச்சை வைத்தால் உனக்கு எமலோகம் இல்லை என்பதாகும். உலகத்தின் மேல இச்சை வைக்காம சிவனின் மீது இச்சை வைத்தால், அதாவது இச்சைனா பாசம், அன்பு, காதல், இதெல்லாம் வைத்தால் எமலோகம் உனக்கு இல்லை, சிவலோகம் உனக்கு கிடைக்கும். பாவம் செய்யாதே, நீ நல்ல வழிகளை தேடி நாடு. ஒவ்வொரு நாளும் பரமனையே உள்ளத்தில் ஏற்றி அவனையே நாடு. நல்லவர்கள் கூட்டத்தோடு நீ சேர்ந்து கொள். அந்த அள்ளித்தரும் வள்ளலாகிய பரமனை நெஞ்சில் நிறுத்தி அவனையே வாழ்த்தி கொண்டாடி மகிழ்ந்திடு. இவர் என்ன சொல்றாருன்னா, பாவம் செய்யாதே, எல்லாம் நீ எத்தனை வழிகளை உனக்காக நீ தேடிக்கிட்டு போனாலும் கடவுளுடைய நல்ல வழிகளை நீ தேடு. அது ஒவ்வொரு நாளும் அவனை நீ தேடு, நல்லவர்களோட கூட்டத்துல சேரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பாவம் செய்யாதே, உன்னோடு இருக்கும் நல்லவர்களை எல்லாம் ஒதுக்கி தள்ளி விடாதே. வள்ளுவர் சொல்லியிருக்காங்க, எத்தனை செல்வங்களை நீ சேர்த்து வச்சாலும் நல்லவரோடு இருக்கின்ற நட்பனை விட்டுட்ட அப்படின்னாக்கா அதுதான் உன் வாழ்க்கையில கெடுதலானது. அதனால நீ நல்லவருடைய நட்பை வாழ்க்கை என்று விடக்கூடாது அப்படிங்கிற கருத்தை இவரும் முன்வைக்கிறார். நாள் ஒட்டினால் ஒன்றை கூட நீ வெறுத்து ஒதுக்கி விடாதே. என்றும் நீ பிறர் மீது பொல்லாங்கு கொள்ளாதே. கெட்ட நடத்தையாகிய பொய்மை மொழி பேசி கோள்கள் பொருந்துமாறு நீ நடந்து கொள்ளாதே என்று அறிவுரை கூறுகிறார். நம்ம ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறோம், ஆனால் அந்த வார்த்தை மூலிமா அவங்களோட வாழ்க்கை எப்படி பாதிக்கப்படுது நம்ம ஒரு காலமும் நம்ம நினைக்கிறதில்ல. அதனால பொய் சொல்லி கோள் சொல்லி நீ அதில் நீ வாழ்ந்துடலான்னு நினைக்காத அப்படிங்கிற சித்தர்கள் பாருங்க, அந்த எத்தனை முற்றிலும் துறந்தவர்கள், வாழ்க்கையை முழுமையாக கூட அனுபவித்து வாழாதவர்கள், மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்கிற கருத்துக்களை முன் வச்சிருக்காங்கிறத மனசுல உள்வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக உங்களால் எழுத முடியும். நீ வேதங்கள் என்ன சொல்கின்றனவோ அந்த முறைப்படி எதையும் செய்ய கற்றுக்கொள். இவ்வுலகில் நல்லவர்கள் கடைபிடிக்கின்ற வழிகளை தேடி சென்று கடைபிடி. அனைவருக்கும் சாதகமான முறையில் மட்டுமே பிறருக்கு அன்பு சொல்லு. பொல்லாத சண்டாள கோபத்தை சாதனை செய்து கொன்றுவிடு. பிறரிடம் கோபம் கொள்ளாதே. நமக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய, நம்முடைய அழிவுக்கு முக்கியமாக காரணமாக இருக்கக்கூடியதே இந்த கோபம்தான்.
அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா கோபத்தை விட்டு பின்வாங்கிருங்க. நீ பிறரிடத்தில் எதையும் யாசித்து பெற வேண்டாம் என்று நினைக்காதே. அது மற்றவங்களை நம்பி தான் வாழணும்னு நினைக்காத. இப்போ எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தனித்து நின்று வாழக்கூடிய குணங்கள் வேண்டும். அழகாக பெண்கள் இருக்கின்றார்கள் என்று அவர்கள் மீது ஆசை கொண்டு பெருக்க மகிழ்ந்து திரியாதே. இத்தகைய சிற்றின்பங்கள் உன்னை வாழ வைக்காது, அவை துன்பத்தையே தரும். சிவன் இச்சை கொண்டு தவ வழியை மேற்கொண்டு இருந்ததைப் போல நீயும் இருந்து மீளாதே. நீ உண்மையான தவத்தின் ஞான அறிவை பெற்று அவ்வழியே செல்ல முயற்சி செய். இவ்வுலகில் பற்றற்ற வேதாந்த வெட்ட வெளியினை தேறு. அஞ்ஞான மார்க்கத்தை நீ விட்டு ஒழித்து விட்டு அதுவே உன்னை சார்ந்தவர்களுக்கு ஆனந்தமான வழியை கூறுவதாக அமையும். இந்த 10 பாடல்கள் தான் உங்களுக்கு பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.